இன்றைய காலை பிரார்த்தனை. ஆண்டவரே, உமது தெய்வீக பாதுகாப்பு மற்றும் வழிகாட்டுதலால் என்னை ஆசீர்வதியுங்கள். பிதா, சுதன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். அன்பும் கருணையும் நிறைந்த பிதாவே, நன்றி நிறைந்த மனதுடன் உம்முன் வந்து நிற்கிறேன். வாழ்வின் அற்புத பரிசிற்கும் புதிய தொடக்கங்களுக்குமான வாய்ப்பிற்கும் என்னை தாங்கிய உம் அருள் இருக்கும் நன்றி. நீரே என் வழிகாட்டி, என் வலிமை. இன்றைய நாளில் என் அடிகள், எண்ணங்கள், செயல்கள் அனைத்தும் உம் திருவுளத்தின்படி நேர்மறையாக வழிநடத்தப்படுமாறு அருள் புரியுங்கள். உம்மை மகிமைப்படுத்தும் வண்ணமும் சுற்றியுள்ளவர்களுக்கு சமாதானமும் உம் அன்பையும் வெளிப்படுத்தும் வாழ்க்கையை வாழ அருள் புரியுங்கள். உம் திருவுளத்துடன் இணங்கும் தெளிவான தீர்மானங்களை எடுக்க உம் ஞானத்தை எனக்கு தாரும். என் பணிகளிலும் பொறுப்புகளிலும் சிரத்தை, நேர்மை, பொறுமையுடன் செயல்பட வழி நடத்தும். ஒவ்வொரு கணத்திலும் உங்கள் தெய்வீக அருகத்தை அனுபவிக்க கற்றுக் கொடுக்கவும். அன்றாட வாழ்க்கையில் நீர் செய்யும் அதிசயங்களை உணர்த்தும் மனக்கண்ணை அளிக்கவும். எளிய வாழ்வின் அழகை உணர்ந்து அதற்கான மனதை எனக்கு அருளவும். நீர் நம்மிடமுள்ள ஆசீர்வாதங்களை அங்கீகரிக்கவும் அருள் புரியவும் என் மனம் பிரார்த்திக்கின்றது. இன்று சந்திக்கும் ஒவ்வொருவரிடமும் அருளிய மனப்பாங்கினை வழங்கும். அவர்களை உம் கண்ணோட்டத்தில் பார்க்கவும் அன்பும் கிருபையும் நிறைந்த அணுகுமுறைக்கு வழி நடத்தும். பொறுமையும் இளகிய மனமும் மன்னிப்பு பெருந்தன்மையும் கொண்ட மனதை அளிக்கவும். தேவைப்படுவோருக்கு ஊக்கமூட்டும் வார்த்தைகளை வழங்கும் மனதை தாரும். என் குடும்பம், நண்பர்கள் மற்றும் அன்புக்குரியவர்கள் மீது கருணை பொழிய வேண்டுகிறேன். அவர்கள் மீது உம் அன்பின் கவசத்தை அமைத்து உடல், மனம், ஆவி சார்ந்த பாதுகாப்பை வழங்கும். அவர்கள் வருத்தங்களில் துணை நிற்கும், சோகங்களில் ஆறுதல் தாரும், தனிமையில் இருப்பதில்லை என்பதை நினைவூட்டும். தேவைக்கேற்ப வாய்ப்புகளும் வலிக்கேற்ப மருத்துவமும் பயத்திற்கேற்ப நம்பிக்கையும் தரவேண்டும் பிதாவே. இயேசுவே, என் இருதயத்தின் ஒவ்வொரு மூலையிலும் நுழைந்து என் ஆவிக்கு வழிகாட்டி எனக்கு பலமும் மகிழ்ச்சியும் அளிக்கவும். என் கவலைகள், பயங்கள், ஐயங்கள் அனைத்தையும் உம்மிடம் ஒப்படைக்கிறேன். என் எதிர்காலம் உம்முடைய கரங்களில் பாதுகாப்பாக இருக்கின்றது என்ற நம்பிக்கையில் நான் உம் முன்னிலையில் நிற்கின்றேன்.
எல்லைகழிந்த தைரியமும் மனத்தைத் தாண்டிய சமாதானமும் அசாதாரண மகிழ்வும் நிறைய வேண்டுகிறேன். நன்றி மற்றும் பணிவுடன் நான் பெற்ற ஆசீர்வாதங்களுக்கு நம்பிக்கையுடன் கண்ணோக்கும் மனதை தாரும். ஒவ்வொரு தருணத்திலும் நீரே என் அடைக்கலமும் வலிமையுமாய் நிற்கிறீர் என்பதை நான் முழுமையாக நம்புகிறேன். நீரே என் பக்கத்தில் நிற்கிறீர் என்பதால் எதுவும் பயப்பட வேண்டாம். ஆசீர்வதிக்கும் உம் அன்பின் கருவியாகச் தன்னை அர்ப்பணிக்கிறேன். பிதாவே, மகிமை, கௌரவம் மற்றும் துதிக்கு உரிய நன்றியை இயேசுவின் திருப்பெயரில் நான் சமர்ப்பிக்கிறேன். ஆமேன். இப்பொழுது நாம் ஒவ்வொருவரின் பிரார்த்தனை நோக்கங்களுக்காக ஜெபிப்போம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென்.
மிகவும் இரக்கமுள்ள தாயே, உமது அடைக்கலமாக ஓடிவந்து உம்முடைய உபகார சகாயங்களை இறைஞ்சி மன்றாடி கேட்ட ஒருவராகிலும் உம்மால் கைவிடப்பட்டதாக ஒருபோதும் உலகில் சொல்ல கேள்விப்பட்டதில்லை என்று நினைத்தருளும். கன்னியருடைய இராக்கினியான கன்னிகையே, தயையுள்ள தாயே, இப்படிப்பட்ட நம்பிக்கையால் ஏவப்பட்டு உமது திருப்பாதத்தை அண்டி வந்திருக்கிறோம். பெருமூச்செறிந்து அழுது பாவிகளாயிருக்கிற நாங்கள் உமது தயாபரத்தில் காத்து நிற்கின்றோம். அவதரித்த வார்த்தையின் தாயே, எங்கள் மன்றாட்டை புறக்கணியாமல் தயவாய் கேட்டு தந்தருளும் தாயே. ஆமென். ஜென்மப்பாவமில்லாமல் உட்பவித்த அர்ச்சிஷ்ட மரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உம்முடைய அடைக்கலமாக ஓடிவந்தோம். எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உமது திருக்குமாரனை வேண்டிக்கொள்ளும். ஆமென். என் தேவனே, உம்மை விசுவசிக்கிறேன், உம்மை ஆராதிக்கிறேன், உம்மை நம்புகிறேன், உம்மை நேசிக்கிறேன். உம்மை விசுவசியாதவர்களுக்காகவும் உம்மை ஆராதிக்காதவர்களுக்காகவும் உம்மை நம்பாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் உமது மன்னிப்பை கேட்கிறேன். ஓ மகா பரிசுத்த திரித்துவமே, பிதாவே, சுதனே, இஸ்பிரீத்து சாந்துவே, உம்மை மிகவும் ஆராதிக்கிறேன். உலகெங்குமுள்ள நற்கருணை பேழைகளிலிருக்கும் சேசுகிறிஸ்துவின் விலை மதிக்கப்படாத திருச்சரீரத்தையும் இரத்தத்தையும் ஆத்துமத்தையும் தெய்வீகத்தையும் அவருக்குச் செய்யப்படும் நிந்தை, துரோகம், அலட்சியத்துக்கு பரிகாரமாக உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். சேசுவின் திருஇருதயத்தினுடையவும் மரியாயின் மாசற்ற இருதயத்தினுடையவும் அளவற்ற பேறுபலன்களை பார்த்து நிற்பாக்கிய பாவிகளை மனந்திருப்பும்படி மன்றாடுகிறேன். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.